கர்த்தர் கொடுத்த வசனம் சங்கீதம் 118 5வது வசனம். சங்கீதம் 118:5 மற்றும் 120:1. சங்கீதம் 120:1. நான் இப்பொழுது வாசிக்கிறேன். சங்கீதம் 118:5 நான் வாசிக்கிறேன். சோத்திரம், சோத்திரம், அல்லேலூயா. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். சங்கீதம் 118:5. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். அல்லேலூயா. அதன் பிறகு சங்கீதம் 120:1. என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆம், இன்று தேவ செய்தியின் தலைப்பு நெருக்கத்திலே விசாலம் அல்லது நெருக்கத்திலே விடுதலை. நெருக்கம் என்றால் என்ன? பாடுகள், கஷ்டங்கள், நொறுக்கப்படுதல், கஷ்டத்திலிருந்து நஷ்டத்திலிருந்து மீள முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருத்தல், தீமைகள், கவலைகள், கண்ணீர், துக்கம், பலவீனம், சுகவீனம், வேதனை, ஆத்துமாவில் வேதனை, துக்கம், சரீரத்தில் வேதனைகள், சோர்வுகள். ஆக நெருக்கம் என்றால் இவரை குறிக்கிறது. இவைகள் தான் நெருக்கம். இப்படி பல நெருக்கங்கள் வாழ்க்கையிலே, மனிதனுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. இவர்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை பெற்று சந்தோஷமாய் சமாதானம் இருக்க ஒரே வழி இயேசு மட்டும்தான். இந்த நெருக்கத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால், விடுதலை பெற்று சந்தோஷம் சமாதானமாய் நாம் இருக்க வேண்டும் என்றால் ஒரே வழி இயேசு மட்டும்தான். இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே எப்பேற்பட்ட நெருக்கமாய் இருந்தாலும் விடுவிக்க முடியும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தரை ஆபத்து காலத்தில் மட்டுமல்ல, நாடோறும் கர்த்தரை நாம் கூப்பிட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதம் 86:3 சொல்லுகிறது, ஆண்டவரே எனக்கு இரங்கும், நாடோறும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று தாவீது ராஜா சொல்கிறார். ஒரு தேசத்துக்கே ராஜா சொல்கிறார், நான் தினந்தோறும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று தாவீது ராஜா சொல்கிறார். அப்படி என்றால் என்ன? கர்த்தரோடு எப்பொழுதும் உறவாடி கொண்டு இருக்க வேண்டும். நெருக்கம் எல்லோருக்கும் உண்டு. நெருக்கம், பாடுகள், கஷ்டங்கள் இல்லாத மனிதர்களே கிடையாது. நெருக்கம் ஏழைகளுக்கும் உண்டு, பணக்காரர்களுக்கும் உண்டு, படித்தவர்களுக்கும் உண்டு, படிக்காதவர்களுக்கும் உண்டு.
சிறுவர்களுக்கும் உண்டு, வாலிபர்களுக்கும் உண்டு, பெரியவர்களுக்கும் உண்டு, பெற்றோர்களுக்கும் உண்டு, மூப்பர்களுக்கும் உண்டு. நெருக்கம் இல்லாத அந்த மனிதர்களே கிடையாது. கவலை கஷ்டம் இல்லாத மனிதர்களே கிடையாது. குடும்பத்திலே நெருக்கம், வேலை செய்கிற இடத்திலே நெருக்கம், சபையிலே நெருக்கம், ஊழியத்திலே நெருக்கம், பாடுகள். யார் மூலமாக நெருக்கம் வருகிறது? நண்பர்கள் மூலமாக நெருக்கம், சகோதர சகோதரிகள் மூலமாக நெருக்கம், பெற்றோர்கள் மூலமாக, பிள்ளைகள் மூலமாக நெருக்கம், சத்துரு மூலமாக நெருக்கம். இப்படியாக நெருக்கம் பல வழிகளே, பல சூழ்நிலையிலே, பல பேர்கள் மூலமாக வந்தாலும் வேதம் சொல்கிறது, உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று கூறுகிறது. நெருக்கம் யார் மூலமாக வந்தாலும், எந்த வழியாக வந்தாலும், எவ்வளவு பெரிய நெருக்கம் வந்தாலும் அவைகள் எல்லாவற்றிற்கும் இருந்து விடுதலை கொடுப்பவர் இயேசு ஒருவர் மட்டுமே. இயேசுவால் மட்டும்தான் முடியும். இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம் தேவனாலே எல்லாம் கூடும். நெருக்கப்படுகிற காலங்களில் இயேசுதான் நமக்கு தஞ்சம், இயேசுதான் நமக்கு புகலிடம், இயேசுதான் நமக்கு அடைக்கலம், இயேசுதான் நமக்கு பாதுகாப்பு என்று சங்கீதம் 9:9 சொல்கிறது. ஆம், இயேசு பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்வார். எப்பேற்பட்ட நெருக்கம் நம்ம வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நம்மை நீக்கி போட வல்லவராய் இருக்கிறார். கவலை, கஷ்டங்கள், எப்பேற்பட்ட சூழ்நிலையில், எப்பேற்பட்ட ஒரு காரணத்தினால எந்த சூழ்நிலையில் நிமித்தம் கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் கர்த்தர் அவையிலிருந்து விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். நஷ்டத்தை லாபமாக கர்த்தர் மாற்றுவார். மாறாமை நீரை மதுரமாக மாற்றுகிற தேவன், தீமையை நன்மையாக மாற்றுகிற தேவன். நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசுவின் கரம்தான் நம்மை விடுவிக்க முடியும். சங்கீதம் 54:7 சொல்கிறது, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்குவார். எப்பேற்பட்ட பெரிய நெருக்கங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலிருந்து இயேசு உங்களை நிச்சயமாக விடுவிப்பார். கவலைப்படாதீர்கள். இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். இயேசு நம்மோடு இருக்கிறார். இம்மானுவேலராக அவர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் எப்பேற்பட்ட நெருக்கம் வந்தாலும் அந்த நெருக்கத்தை நான் கர்த்தரை நீக்கி விடுவிக்க அவர் வல்லவராய் நல்லவராய் இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பார். வேதம் சொல்கிறது, நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், ஆனாலும் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார் என்று வேதம் சொல்கிறது. ஆகையால் நமக்கு வரும் நெருக்கங்களை கண்டு நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆமென். யெகோவா ஈரே, எல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், அவர் ஜெயமாய் நடத்துவார். தோல்வி நமக்கு இல்லை. ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நெருக்கத்தை எல்லாம் கர்த்தர் நீக்கி அவர் நம்மை விசாலத்திலே வைக்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 34:5 சொல்கிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று வேதம் சொல்கிறது. ஆம், நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். ஆமென். கர்த்தர் வேதம் சொல்கிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம், நாம் கர்த்தருக்குள் இருக்கிறபடியா நாம் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருப்போம். ஆமென். அவர் எல்லா நெருக்கங்களையும் பாடுகளையும் கஷ்டங்களையும் அவர் நீக்கி அவர் நம்மை சந்தோஷப்படுத்த அவர் வல்லவராய் நல்லவராய் இருக்கிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது நெருக்கங்கள் பாடுகள் எல்லாம் நீங்கும். நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு செபிக்கும் போது நம்மிலும் அதிக பலவான்களாய் இருக்கிறவருடைய கைக்கும் பலத்த சத்துரு கைக்கும் பகைவருடைய கைக்கும் நம்மை தப்புவிக்க விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். சங்கீதம் 18:3-6 வரை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 18 3ஆம் வசனம் முதல் 6ஆம் வசனம் வரைக்கும். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். மரணக்கட்டுகளை என்னை சுற்றி கொண்டது, துச்ச பிரகாரம் என்னை பயமுறுத்தினது, பாதாள கட்டுகளை என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என்மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. ஆம், தாவீது ராஜா இப்படியாக சொல்கிறார். துதிக்கு பாத்திராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று கர்த்தர் சொல்லி என்று தாவீது ராஜா சொல்கிறார். ஆமென். அப்படி துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் போது அவர் நம்மை சத்துருக்களுக்கெல்லாம் அவரை நீக்கி நம்மை ரட்சிக்கிறார். ஆமென். கர்த்தரை நாம் பாடி கர்த்தரை துதித்து அவருக்கு நாம் சோத்திர பலி செலுத்தும் போது அவர் எப்பேற்பட்ட நெருக்கமா இருந்த நெருக்கத்திலிருந்து நம்மை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். சத்துருவின் கைகளுக்கு நீங்களாக்கி நம்மை ரட்சிப்பார். ஆம், துதிப்போம், துதிப்போம். கர்த்தரை நாம் துதித்துக் கொண்டே இருப்போம். ஆமென். அல்லேலூயா. எப்பேற்பட்ட மரணக்கட்டுகள் இருந்தாலும் துஷ்டன பிரகாரம் நம்மை பயப்படுத்தினாலும் அந்த பயத்திலிருந்து கர்த்தர் நம்மை நீக்கி அவர் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். எப்பொழுது? கர்த்தரை நாம் துதிக்கும் போது. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை அவர் நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். தாவீது ராஜா எவ்வளவு அழகாக சொல்கிறார், நான் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன் என்று கர்த்தர் என்று தாவீது ராஜா சொல்கிறார். ஆமென். அபயமிடுகிறார். ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். ஆம், எப்பேற்பட்ட நெருக்கம் இருந்தாலும் கர்த்தர் அதிலிருந்து விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அடுத்தபடி சங்கீதம் 18:17 நான் வாசிக்கிறேன். என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். ஆம், என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்துருக்களுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். ஆம் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். நம்மளை விட அவன் பலவனாய் இருக்கலாம், நாம் சிறுவனாய் நாம் பலவீனவனாக இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நாம் பலசாலிகள். ஆமேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். அதான் தங்கிய தாவீது ராஜா சொல்கிறார், என்னிலும் அதிக பலவனாய் இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆம், உங்களுக்கு எதிரானோர் உங்கள் சார்பில் வருவார்கள். ஆம், அவர்கள் நம்மோடு அவர்கள் சமாதானம் செய்வார்கள். ஆம், பகைஞரை கண்டு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பேற்பட்ட சத்துருவா இருந்தாலும் நம்மை யாரும் அசைக்க முடியாது, நம்மை சேதப்படுத்த முடியாது. காரணம், இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதிமா என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அவனை பிரபுக்கள் முன்பாகவும் ராஜாக்கள் முன்பாகவும் உட்கார பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், நிச்சயமாக அது வேத வார்த்தையின்படி நிச்சயமாக நம்மை செய்வார். ஆமென். நம்மை பிரபுக்கள் முன்பாகவும் ராஜாக்கள் முன்பாகவும் அவர் உட்கார பண்ணுவார். கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார். நம் கையிட்டு செய்கிற வேலையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நெருக்கம் வராது. ஆமென். சோத்திர அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. வேத வார்த்தையின்படி நிச்சயமாக நம்ம அரண்மனைக்கு சுகமும் அரண்மனைக்குள்ளே ஓ ஹல்லேலூயா சமாதானமும் அது காணப்படும். பர்த்தேமு என்கிற குருடன் இயேசுவை கூப்பிட்டான்.
அவன் இயேசுவை கூப்பிடும் போது கூட இருந்த சீசர்கள், இயேசுவோடு கூட இருந்த சீசர்கள் சொன்னார்கள், அவனை கூப்பிடாதே, இயேசுவை கூப்பிடாதே என்று அதட்டினார்கள். ஆனாலும் அந்த பர்தேமு என்கிற குருடன் முன்னிலும் அதிகமாய் இயேசுவை நோக்கி கூப்பிட்டான். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று அவன் முன்னிலும் அதிக சத்தமாய் கூப்பிட்டான். ஆம், சத்தத்தை இயேசு கேட்டார். அவனை நோக்கி இயேசு வந்தார். உனக்கு என்ன வேண்டும் என்று கர்த்தர் கேட்டார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் கேட்டார். ஆமென். நம்மை நோக்கி இப்பொழுது கர்த்தர் கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் என்று கர்த்தர் நம்மை நோக்கி இந்த கால வேளையிலே அவர் நம்மை பார்த்து கேட்கிறார். பர்த்தேமேயு என்கிற கூடத்தின் அருகிலே அவர் வந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் நம் அருகிலே அவர் வருவார். இப்பொழுது நம் மத்தியிலே அருகிலே அவர் நிற்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு என்ன வேண்டும் என்று கர்த்தர் கேட்கிறார். ஆம், நாம் ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாம் இன்னும் முன்னேற வேண்டும் என்று நாம் கேட்போமாக. ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாம் இன்னும் வளர வேண்டும் என்று நாம் கர்த்தரிடத்தில் கேட்போமாக. ஆவி ஆத்மா சரீரத்திலே பரிசுத்தம் வேண்டும் என்று நாம் கர்த்தரை நோக்கி கேட்போமாக. இன்னும் உம்மை அறிய வேண்டும், இன்னும் உம்மை கிட்டி சேர வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி நாம் கேட்போமாக. ஆமென். அந்த குருடன் உடனே இயேசுவிடம் அவன் சொல்லுகிறான், நான் பார்வை அடைய வேண்டும் என்று அந்த குருடன் இயேசுவிடம் கேட்கிறான். கர்த்தர் அவனுக்கு பார்வையை கொடுக்கிறார். ஆம், நாம் கர்த்தரிடத்தில் கேட்போமாக. நம்முடைய கண்கள், மனக்கண்கள் திறக்கும்படியாக, நம்முடைய மனக்கண்கள் திறக்கும்படியாக நாம் கர்த்தரிடத்தில் கேட்போமாக. கர்த்தர் நிச்சயமாக அவர் நன்மையானதை நமக்கு தருவார். ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பரிசுத்தர். அதே போல மனாசே வந்து அவன் 12 வயதிலே அவன் தேசத்துக்கு அவன் ராஜாவாக நியமிக்கப்படுகிறார். ஆமென். பல ஆண்டுகள் மனாசே அங்கே எருசலேமை ஆட்சி புரிகிறார். ஆனால் கர்த்தருக்கு பிரியமானதை அந்த மனாசே செய்யவில்லை. கர்த்தருக்கு பிரியமில்லாத பொல்லாத காரியங்களை அவன் செய்து வந்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். 2 நாளாகமம் 33 11 வசனம் 12ஆம் வசனத்திலே நாம் அதை பார்க்கலாம்.
மனாசே அந்த ராஜா தன்னுடைய குமாரர்களை தீ மிதிக்க வைத்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருந்தார். விக்கிரக ஆராதனைக்கு அடிமையாக இருந்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் அவன் மனாசே கர்த்தரிடத்தில் அவன் மன்னிப்பு கேட்டான். நான் செய்தது தவறு, இயேசுவே தேவனே என்னை மன்னியும் என்று அவன் கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அதுதான் 2 நாளாகவும் 33ஆம் அதிகாரம் 11, 12 வாசிக்கிறோம். கர்த்தர் எப்படி அவர் மனசை கர்த்தரிடத்தில் கேட்கிறார் என்றால் கெஞ்சுகிறார், தாழ்மையோடு கர்த்தரிடத்தில் கெஞ்சுகிறார். அந்த கெஞ்சுதலை கேட்டு மனாசேவின் தாழ்மையை அறிந்து கர்த்தர் அவனுக்கு இறங்கினார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம், நாம் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் கர்த்தருக்கு மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் நம்ம நெருக்கத்திலிருந்து விடுவித்து அவர் நம்மை விசாலத்தில் வைப்பார். எப்படி மனாசே கர்த்தரை நோக்கி கெஞ்சினானோ, தாழ்மையோடு கர்த்தரை நோக்கி கெஞ்சினான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியாக நாம் கர்த்தரை நாம் கெஞ்சி தாழ்மையோடு கேட்கும்போது கர்த்தர் நமக்கு நிச்சயமாக இறங்குவார். பர்த்தேமு என்கிற குருடன் அங்கே இயேசுவை நோக்கி கூப்பிட்டான், கர்த்தர் இறங்கினார். தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று, இயேசுவே இறங்கும் என்று கேட்கும்போது அங்க பர்த்தேமு என்கிற குருடன் கர்த்தர் இறங்கினார். அதே போல அங்கே கர்த்தர் மனாசே என்கிற ராஜா கர்த்தரிடத்தில் கெஞ்சி தாழ்மையோடு கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அங்கே இறங்கினார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல தாவீது குறித்து பார்த்தோம் என்றால் தாவீதுடைய கரத்திலே அவர் எத்தனையோ தாவீது அடிக்கடி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவன் விடுதலையை பெற்றுக் கொண்டான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும், நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. எங்க நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசீர்வாதமான நாளுக்காய், நல்ல நாளுக்காய் நன்றி உண்மை சோத்திருக்கணும் அப்பா. ஏசப்பா நீர் உமக்கு நன்றி அப்பா. அல்லேலூயா. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க என்று மறுபடியும் சொல்கிற இந்த வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் உமக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க உதவி செய்யுங்க. அந்த உம்மோடு நாங்கள் எப்போதும் உறவாடி கொண்டே இருக்கணும். இன்னும் உம்மை அறியணும், இன்னும் உம்மை கிட்டி சேரணும் அப்பா. ஆமேன் அப்பா. இன்னும் உம்மை அறியும் போது, இன்னும் உம்மை கிட்டி சேரும் போது, நாங்கள் இன்னும் உம்மை துதிக்கும் போது, இன்னும் ஆண்டவரே வசனத்தை வேதத்தை வாசிக்கும் போது ஆண்டவரே நெருக்கத்திலிருந்து நீர் எங்களை விசாலத்தில் வைக்க நீர் வல்லமையுள்ளவராய் நல்லவராய் இருக்கிறபடியால் உமக்கு சோத்திரம், சோத்திரம் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி. ஆண்டவரே இந்த அதிகால ஜெபங்களே ஆண்டவரே சோத்திரம் அப்பா. ஆண்டவரே அதிகால ஜெபங்களிலே கூடி வந்திருக்கிற ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம். ஜனங்களை ஆண்டவரே ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரை ஆசீர்வதித்து பெருக பண்ண வேண்டும் ஆட்சேபிக்கிறோம். ஆண்டவரே எப்பேற்பட்ட நெருக்கம் இருந்தாலும் அந்த நெருக்கத்திலிருந்து ஆண்டவரே அவர்களை விடுவித்து ஆண்டவரே நீர் ஆண்டவருக்கு பலனையும் சந்தோஷத்தையும் தேவ சமாதானத்தையும் ஆண்டவரே நீர் கொடுக்க வேண்டும் ஆட்சேபிக்கிறோம். வியாதியோடு இருக்க ஜனங்களுக்கு அந்த பரிபூர்ண சுகத்தை நீ கட்டளையிட வேண்டும் ஆட்சேபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்பேற்பட்ட எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் எப்பேற்பட்ட நெருக்கங்கள் இருந்தாலும் ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம். அவருடைய வாழ்க்கையிலே வேலை செய்கிற இடத்திலே ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஊழியத்திலே சபையிலே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே எப்பேற்பட்ட நெருக்கங்கள் காணப்பட்டாலும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில எல்லா நெருக்கங்களையும் ஆண்டவரை நீக்கி போட்டு அவர்கள் விசாலத்திலே ஆண்டவரே சந்தோஷமாய் சமாதானத்தமாய் நீ வைக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே சோத்திரம், ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் எங்க கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.